இன்றைய தலைப்புச் செய்திகள். கண்ணீருடன் மஹிந்த வெளியிட்ட தகவல். ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். கனேடிய மாணவர்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் வெளியாகியுள்ள தகவல். பச்சிளம் குழந்தையை கிணற்றில் வீசிக் கொன்ற தாய், தீவிரமடையும் விசாரணை. பாரிய அளவில் அதிகரித்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. அறகலைய போராட்டத்தின் போது எரித்து நாசமாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் குருநாகல் வில்கொடவில் கட்சி அலுவலகம் மீள திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எனினும் mahinda rajapaksa இந்த நிகழ்விற்கு வருவதை நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த பெரும்பாலானோருக்கு முதலில் தெரியாது. தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறும் என முதலில் கூறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியின் எதிர்பாராத வருகை நிகழ்வின் சிறப்பம்சமாக அமைந்தது. மஹிந்த ராஜபக்சவின் திடீர் வருகையால் பெருந்திரளான மக்கள் அவரை வரவேற்க முற்பட்டுள்ளனர். இலங்கை வரலாற்றில் அதிக வாக்குகளை பெற்ற பிரச்சாரத்தை நான் இந்த அலுவலகத்தில் இருந்துதான் ஆரம்பித்தேன் என mahinda rajapaksa கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். இந்த அலுவலகம் முன்பை விட இன்று அழகாக இருக்கின்றது என மக்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடவுள்ளதாகவும் எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிடப்பட்ட போதிலும் அதனை பிற்போடவுள்ளார் என தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் சிறிபால, ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுர யாப்பா உள்ளிட்ட சிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. வேட்புமனு தாக்கலின் பின்னர் மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களை அரசாங்கம் வழங்குவது சிக்கலாக இருக்கும் என்பதாலேயே ஜனாதிபதியின் வேட்புமனு தீர்மானம் பிற்போடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கனடாவில் உள்ள ஒன்டாரியோ மாகாணத்தில் மாணவர்கள் பாடசாலைகளில் தொலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வியாண்டு முதல் இந்த விதிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளதுடன் பாடசாலை வளாகத்தில் இ சிகரெட் பயன்பாட்டிற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் மழலையர் பள்ளி முதல் தரம் ஆறு வரையுள்ள மாணவர்கள் தங்கள் தொலைபேசிகளை சைலண்ட் மோடில் வைத்திருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் ஆசிரியர்களின் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் தரம் ஏழு முதல் பன்னிரண்டு வரையிலான மாணவர்கள் தங்கள் தொலைபேசிகளை வகுப்பு வேளைகளில் மட்டும் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகளை மீறும் மாணவர்களிடம் இருந்து தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் பெற்றோருக்கும் தகவல் தெரிவிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலையில் பயன்படுத்தப்படும் இணையத்தில் இனி சமூக ஊடகங்கள் அனைத்தும் நீக்கப்படும். அத்துடன் புகைப்படங்கள் அல்லது காணொளிகளை மாணவர்கள் பதிவு செய்வதும் உரிய அனுமதியின்றி அதை பகிர்வதும் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதை எவ்வாறு கண்காணிப்பார்கள் அல்லது கட்டுப்படுத்துவார்கள் என்பது தொடர்பில் விளக்கப்படவில்லை. செப்டம்பர் முதல் மாணவர்கள் பாடசாலை வளாகத்தில் இ சிகரெட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர்களால் கண்டெடுக்கப்பட்டால் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். அது மட்டுமின்றி ஒன்டாரியோ அரசாங்கம் சார்பில் மாணவர்களின் இ சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுமார் முப்பது மில்லியன் டாலர் செலவில் பாடசாலைகளில் வேப் டிடெக்டர்கள் மற்றும் பிற பாதுகாப்பு மேம்படுத்தல்களை நிறுவ முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணத்தில் பிறந்து ஒன்பது மாதங்களேயான குழந்தையை பெற்ற தாயே கிணற்றில் வீசி கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ராகம பிரதேசத்தை சேர்ந்த முப்பது வயதுடைய தாயொருவரே தனது ஒன்பது மாத குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த குழந்தையின் தாயார் மகப்பாகே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ராகம பிரதேசத்தை சேர்ந்த முப்பது வயதுடைய தாயொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக குழந்தை தாயினால் வீட்டிற்கு அருகிலுள்ள கிணற்றில் வீசி கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் முதல் இருபத்தி ஐந்து நாட்களில் இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பாரியளவில் அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏழு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது.
ஏப்ரல் முதல் இருபத்தி ஐந்து நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையில் பதினெட்டு வீத இந்திய சுற்றுலா பயணிகள் மற்றும் எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு ஆகும். இது தவிர ரஷ்யாவில் இருந்து பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று ஏழு சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவில் இருந்து பதினோராயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியில் இருந்து எண்ணாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஐந்து சுற்றுலா பயணிகளும் இந்நாட்டிற்கு வந்துள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.